ஊத்தங்கரையில் ரோபோட்டிக் சிறுவர்களுக்கான காட்டு மிருகங்களுக்கான கண்காட்சி நடைபெற்று வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை தனியார் திருமண மண்டபத்தில் பள்ளி மாணவர்களை கவரும் வகையில் இன்று பள்ளி வார விடுமுறையை முன்னிட்டு ஆதி இன்ஸ்டிடியூட் மற்றும் பல்வேறு நிறுவனங்கள் இணைந்த சிறுவர்களுக்கான ரோபோட்டிக் காட்டு மிருகங்களின் கண்காட்சி சிறுவர்கள் கண்டு களிக்கும் வகையில் ரோபோட்டிக் ரோபோ பொம்மைகள் வடிவில் காட்டு விலங்குகள், குறிப்பாக சிங்கம், புலி, கரடி, வரிக்குதிரை போன்ற விலங்குகள் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டிருந்தன. கண்காட்சியில் காட்டு மிருகங்களின் பல்வேறு உருவங்கள் வடிவமைக்கப்பட்டிருந்தன. மேலும் ஆதி இன்ஸ்டிடியூட் சார்பாக குழந்தைகளுக்கான ஓவியப் போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய கையெழுத்து போட்டி போன்றவைகள் நடைபெற்று வருகின்றன. கண்காட்சியில் பல்வேறு வடிவங்களில் காட்டு மிருகங்களின் உருவத்தில் குழந்தைகள் கவரும் வகையில் தத்ரூபமான முறையில் விலங்குகள் கண்காட்சி நடைபெற்றது. இன்று வார விடுமுறை தினத்தை முன்னிட்டு குழந்தைகள் தங்களது பெற்றோர்களுடன் வந்து இக்கண்காட்சியில் கூட்டம் கூட்டமாக வந்து கலந்து கொண்டனர். இதில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குழந்தைகள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் கண்டு களித்தனர்.